கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விசிகா kaniyamuthan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியாவே எதிர்பார்க்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்தியா கூட்டணியுடைய பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இன்னும் சில நாட்களில் வந்து பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடு எந்த வகையில் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை ஒட்டி அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கான செயல் திட்டங்களை வடிவமைத்து செயல்பட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரு மகத்தான வெற்றி கூட்டணியை தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள். கடந்த ஒரு வார காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளை சார்ந்தவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி பங்கீடு குழுவினரோடு நேரடியாக அமர்ந்து பேசி கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளின் எண்ணத்தை, அவர்களின் விருப்பத்தை கேட்டறிவதற்கான ஒரு சூழலை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் காங்கிரஸ், இடதுசாரிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் விடுதலை சிறுத்தைகளோடு விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே கூட்டணிக்கான தொகுதி பங்கீட்டிற்கான பேச்சுவார்த்தை குழுவினரோடு மிக சுமூகமாக பேசி வருகின்றோம். நாங்கள் விரும்பிய தொகுதிகளை குழுவினரோடு கேட்டிருக்கின்றோம். விரைவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களோடு அந்த குழுவினர் பேசி எத்தனை தொகுதிகள் என்பதை அறிவிப்பதற்கு தயாராகி வருகின்றார்கள். எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மத்தியிலே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய சக்தியாக இந்தியா கூட்டணிக்கு உதவி புரியும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
சார், இந்த நேரத்தில் பார்த்தோம்னா குறிப்பாக விசிகா தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது விசிகாவுக்கு நாலு தொகுதி தரணும் என்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உண்மையிலே வந்து விசிகாவுக்கு எத்தனை தொகுதி வந்து தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி பங்கீட்டு குழு, குறிப்பாக திமுக மூத்த தலைவர்களில் ஒருவரின் தலைமையிலே இருக்கக்கூடிய, குறிப்பாக டி ஆர் பாலு அவர்களின் தலைமையிலே இருக்கக்கூடிய அந்த குழுவினரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் கட்சியின் பொதுச் செயலாளர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களும் சட்டமன்ற குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களும் எமது கட்சியின் மற்றொரு சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்களும் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி பங்கீட்டு குழுவினரோடு முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு தனி தொகுதிகளில் நான்கு தனித்தொகுதிகளை எழுதி கொடுத்து அதிலே மூன்று தனித்தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். குறிப்பாக சிதம்பரம், விழுப்புரம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய நான்கு தனித்தொகுதிகளை எழுதி கொடுத்து இதில் மூன்று தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதுபோல் பொது தொகுதிகளாக இருக்கக்கூடிய பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை ஆகிய மூன்று நாடாளுமன்ற பொது தொகுதிகளை எழுதி எழுதி கொடுத்து இதில் ஒரு தொகுதி வேண்டும் என்று எங்களது விருப்பத்தை சொல்லியிருக்கின்றோம். தனித்தொகுதியிலே மூன்றும் பொது தொகுதியில் ஒன்றும் சேர்த்து நான்கு நாடாளுமன்ற தொகுதிகள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் இந்த நான்கு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கோரியிருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தை மிகுந்த சுமூகமாக நல்லிணக்கத்தோடு அன்றைக்கு நடைபெற்று முடிந்தது. அந்த குழுவினரை சந்தித்து வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரிடம் கேள்வி எழுப்பினார்கள். கண்டிப்பாக நீங்கள் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவீர்கள், எந்த சின்னத்தில் போட்டியிடுவீர்கள் என்றெல்லாம் வினா எழுப்பினார்கள். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அன்றைக்கு கொடுத்த விடை என்பது அல்லது விளக்கம் என்பது, ஒரு கூட்டணியிலே ஒரு உறுப்பு இயக்கமாக இருக்கிறோம் என்கின்ற அந்த எல்லையை கடந்து இந்த கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை மிக ஆணித்தரமாக அன்றைக்கு வெளிப்படுத்தினார். எங்களுக்கு தேவையான தொகுதிகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். மிகுந்த மனமகிழ்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொகுதி பங்கீட்டு குழுவினர் ஏற்றுக்கொண்டார்கள்.
இருப்பது நாற்பது தொகுதிகள், கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகள் பத்திற்கு மேற்பட்ட கட்சிகள், அனைத்து கட்சிகளுக்கும் தொகுதியை பிரித்து தர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே அந்த பொறுப்புணர்வை உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று நாடாளுமன்ற தொகுதி தனித்தொகுதிகளையும் ஒரு நாடாளுமன்ற தொகுதி பொது தொகுதியையும் விடுதலை சிறுத்தைகளுக்கு வழங்கும் என்கின்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது என்று அன்றைக்கு பத்திரிகையாளரிடம் சொன்னார். அதே நம்பிக்கை இன்னும் இருக்கிறது. கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கண்டிப்பாக நான்கு தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது.
இப்போ ஒதுக்காத பட்சத்தில் வந்து அதிமுக கூட்டணிக்கு எதுக்கு போ போக வாய்ப்பு இருக்கிறதா?
அதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே கூட்டணிக்காக மட்டும் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அணி அல்ல, இது கொள்கை சார்ந்த அணி. இந்த அணியின் நோக்கம் என்பது எம்முடைய தலைவரே சொல்லியிருக்கின்றார், எண்ணிக்கை முக்கியமல்ல, எம்முடைய இலக்குதான் முக்கியம் என்று. எனவே இது தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி என்கின்ற எல்லையை தாண்டி ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாஜகவை ஆட்சிக்கட்டிலிருந்து இறக்குவதற்கு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அணி. எனவே எண்ணிக்கை எமக்கு முக்கியமல்ல, எம்முடைய இலக்கு சனாதனிகளை வீழ்த்துவது. எனவே மாற்று சிந்தனையே கிடையாது. எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறும், நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுக்கும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடெங்கிலும் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரத்தை மேற்கொள்வோம், தீவிரமாக களப்பணியாற்றுவோம், நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறுவோம்.
இப்போ கடந்த தேர்தலில் பார்த்தோம்னா விசிகா வந்து இரண்டு தொகுதியில் போட்டிட்டா போட்டிட்டாங்க நாடாளுமன்ற தொகுதியில். ஒன்று வந்து தனி சின்னத்துலேயும் ஒன்றில் பார்த்தோம்னா உதயசூரியன் சின்னத்துலையும் போட்டிட்டாங்க. தற்போது நாலு தொகுதியில் கேட்டிருக்கீங்க. உண்மையிலே இதில் தனி சின்னத்தில் நிற்பீங்களா? அதில் உதயசூரியனுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறதா?
வரக்கூடிய நாடாளுமன்ற பொது பொது நாடாளுமன்ற தேர்தலில் ஒதுக்கக்கூடிய எத்தனை தொகுதிகள் கிடைக்கின்றனவோ அத்தனை தொகுதிகளிலும் தனிச்சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுவோம். நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுவதற்கான எந்த நெருக்கடியையும் திராவிட முன்னேற்ற கழகம் தராது என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். அதன் பிறகு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு தனி சின்னத்தில் போட்டியிட்டு இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டின் நலன் கருதி குரல் எழுப்ப வைத்திருக்கின்றோம். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் தனிச்சின்னத்தில் போட்டியிடுவதற்கு மனதார வாழ்த்து தெரிவித்து தொகுதிகளை கொடுப்பார். விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணியின் வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகள் தங்கள் வலிமைக்கு மீறி பணி செய்வோம். ஏனென்றால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் வளர்ச்சியை நாடு அறிந்து வருகிறது, அரசியல் அரங்கம் அறிந்து வைத்திருக்கிறது. எந்த அளவிற்கு கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருச்சிராப்பள்ளி சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு, எத்தனை லட்சம் பேர் திரண்டார்கள் என்கின்ற ஒரு ஆய்வே இன்றைக்கு வரை ஓடிக்கொண்டிருக்கிறது அரசியல் அரங்கத்தில். எப்படி பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட பொதுமக்களை, விடுதலை சிறுத்தைகளை இவர்கள் அணிதிரட்டினார்கள்? இதே உங்களது ஊடகத்தின் வாயிலாகவே இந்த மாநாட்டிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே சொன்னேன், எழுபதாயிரம் வாகனத்தில் நாங்கள் அணிதிரள இருக்கின்றோம் என்று. அன்றைக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான செய்தியாக இருந்தது. இன்றைக்கு அரசின் பதிவிலேயே எழுபத்தி எட்டாயிரம் வாகனம் இந்த மாநாட்டிற்கு வந்தது என்கின்ற ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. எனவே பல லட்சம் பேர் திரண்ட மாநாடு இன்றைக்கு அரசியல் அரங்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல அகில இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாநாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு அந்த மாநாட்டில் பங்கேற்று ஒரு தேர்தல் முதல் பிரச்சார கூட்டம் என்கின்ற வகையில் தம்முடைய உரையை நிறைவு செய்திருக்கின்றார். அந்த உரையில் அவர் ஆற்றியது என்னவென்றால், விடுதலை சிறுத்தைகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பிரிக்க முடியாது, அரசியலமைப்பு சட்டத்தையும் அம்பேத்கரையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விடுதலை சிறுத்தைகளையும் பிரிக்க முடியாது, ஏனென்றால் இது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் புகழ்ந்து பேசியதை நாடறியும். எனவே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மேலும் மேலும் வலிமை பெற்று வருகிறோம். கொள்கை சார்ந்த தளங்களிலும் வெகு மக்களின் அங்கீகரிப்பை பெறக்கூடிய விதத்திலும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து வருகிறோம். எனவே விடுதலை சிறுத்தைகள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளும் மிக தீவிரமாக பணியாற்றுவோம். இந்த கூட்டணியை வெற்றி பெற வைப்போம். பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்கு இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கக்கூடிய தென் தமிழக தென் மாவட்டத்தில், குறிப்பாக தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேர் ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் நம்ம சொல்லிட்டோம். தேசிய அளவில் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா தேசிய அளவில் பாஜக வந்து ஒரு வலிமையான சக்தியாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்தியா கூட்டணி தேசிய அளவில் ஒரு ரோல் பண்ணுமா இந்த தேர்தலில்?
பாரதிய ஜனதா வலிமையாக இருக்கிறது என்கின்ற ஒரு மாயை இங்கே பரப்பப்பட்டு வருகிறது. அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்னால் வாங்கிய வாக்கு சதவீதத்திற்கும் கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே வாங்கிய வாக்கு சதவீதத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அவர்களின் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்பே வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. இந்த ஐந்தாண்டுகளில் அவர்கள் மக்கள் விரோத நடவடிக்கையை ஏராளமாக செய்திருக்கிறார்கள். தற்போது கூட புதுடெல்லியை நோக்கி பஞ்சாபிலிருந்து விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வருகிறார்கள். ஆட்சிக்கு எதிராக பாரதிய ஜனதா என்கின்ற ஆட்சியை வீழ்த்த வேண்டும், விவசாயிகளுக்கு எதிரான ஒரு காட்டாட்சி தர்பாரை அவர்கள் நடத்துகிறார்கள் என்று இன்றைக்கும் டெல்லியிலே மிகப்பெரிய போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே வட மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவிற்கு எதிரான அலை மக்கள் மத்தியிலே வீசிக்கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி வட மாநிலங்களிலும் மகத்தான வெற்றி பெறும், தென் மாநிலங்களிலும் மகத்தான வெற்றி பெறும். குறிப்பாக தமிழ்நாட்டில், நான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை சொல்வது, தமிழ்நாடு இன்றைக்கு பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு வட மாநிலங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை தரக்கூடிய மாநிலங்களாக விளங்கி வருகின்றன. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த அணி கடந்த தேர்தலில் எந்த அளவிற்கு கட்டுக்கோப்பாக இருந்தது என்பதை வடமாநிலத்திலே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த அளவிற்கு இந்த கூட்டணியை பாதுகாத்து வருகிறது என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த கூட்டணியை வழிநடத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறார் என்றால், இந்த கூட்டணி சிதையாமல் பாதுகாக்கக்கூடிய அந்த பணியிலே விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இந்த கூட்டணியை சிதறடிக்க விடாமல் பல்வேறு விதமான தாக்குதலிலிருந்து இதை பாதுகாத்து வருகின்றார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அதற்கு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், கடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது பலரும் பத்து தொகுதி வேணும், பனிரெண்டு தொகுதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த வேளையிலே விடுதலை சிறுத்தைகள் தான் முதன் முதலாக ஆறு தொகுதிக்கு ஒப்புக்கொண்டு அந்த ஒப்பந்தத்திலே கையொப்பமிட்டோம். அன்றைக்கே கூட்டணியிலே இருக்கக்கூடிய கட்சிகளை சார்ந்தவர்கள் கூட வருத்தப்பட்டார்கள், எப்படி நீங்கள் ஆறு தொகுதிக்கு உடன்படலாம் என்று. எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியமல்ல, கூட்டணியின் ஒற்றுமைதான் முக்கியம். எங்களுடைய இலக்கு என்பது பாசிச சக்திகள் அதிகாரத்தில் அமரக்கூடாது, அவர்களை வீழ்த்த வேண்டும், அதற்கு எண்ணிக்கை முக்கியமல்ல என்று அன்றைக்கு ஆறு தொகுதிகளுக்கு உடன்பட்டு எம்முடைய தலைவர் அந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டார். இன்றைக்கும் அதேதான். இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகளை இந்த கூட்டணியை விட்டு வெளியேற்றினால் போதும், திமுக கூட்டணியை சிதறடித்து விடலாம் என்று பலரும் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஓர் அம்பேத்கர் இயக்கம் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஆளும் கட்சியோடு கூட்டணியிலே இருக்கிறதென்றால் அந்த பெருமைக்குரிய கட்சி, அந்த வரலாற்றை பதிவு செய்திருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னால் எந்த அம்பேத்கர் இயக்கமும் ஆண்ட கட்சியோடு அல்லது ஆளும் கட்சியோடு தேர்தல் உறவு, கூட்டணி உறவு வைத்துக் கொண்டதாக வரலாறு கிடையாது. முதன்முறையாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் ஆளும் கட்சியாய் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கூட்டணி வைத்த சாதனையை நிகழ்த்தி இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒரு அம்பேத்கர் இயக்கம் இந்த சாதனையை நிகழ்த்தியது கிடையாது. இது மற்ற கட்சிகளுக்கு சாதாரணமாக தெரியும், அல்லது தமிழ்நாட்டில் அரசியலை மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு சாதாரணமாக தெரியும். ஒரு அம்பேத்கர் இயக்கம் ஆளும் கட்சியோடு, ஆண்ட கட்சியோடு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சமமாக அமர்ந்து கூட்டணி என்கின்ற அந்த அந்தஸ்தை பெறுகிறதென்றால் அதுவே மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை, ஒரு வரலாற்று பாய்ச்சல். அப்படி இரண்டாயிரத்தி ஒன்பதிலே அந்த சாதனையை நிகழ்த்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அன்றையிலிருந்து நடக்கக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணியில்தான் ஒவ்வொரு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறுகிறோம். அதனால்தான் நான் அழுத்தமாக சொல்வது, எந்த நெருக்கடி வந்தாலும் அந்த நெருக்கடியை கூட்டணியின் தலைமையோடு உட்கார்ந்து பேசி அதை சரி செய்வதற்கான பாங்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவரிடம் இருக்கிறது. எனவே என்ன பலரின் கனவு இந்த கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிக்க வேண்டும் அல்லது அந்த கூட்டணியிலிருந்து எடுக்க வேண்டும் என்று பலரும் கனவு கண்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த கூட்டணியின் மகத்தான வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நாற்பது தொகுதிகளிலும் கடுமையாக பயணப்பட்டு இந்த கூட்டணியிலே அறிவிக்கக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பார். நேரம் இருந்தால் தமிழக எல்லையை தாண்டி பிற மாநிலங்களுக்கும் சென்று, தென் மாநிலங்களில் மட்டுமல்ல வட மாநிலங்களுக்கு சென்று, குறிப்பாக புதுடெல்லி, மும்பை போன்ற பகுதிகளுக்கு சென்று நேரம் இருந்தால் அங்கிருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரத்தை மேற்கொள்வார். ஏனென்றால் இன்றைக்கு தமிழக எல்லையை தாண்டி விடுதலை சிறுத்தைகளின் பாய்ச்சல் வடமாநிலங்களிலும் சென்று கொண்டிருக்கிறது. வடமாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வருகை தர வேண்டும் என்கின்ற ஒரு பேர் ஆவல் உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட காலச்சூழலில் நேரம் இருந்தால் கண்டிப்பாக இந்த நாற்பது தொகுதிகளை தாண்டி வடமாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் பாய்ச்சல் தொடரும். விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு வடமாநிலங்களிலும் சென்று பிரச்சாரத்தை மேற்கொள்வார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் கண்டிப்பாக பிஜேபியை இந்தியா கூட்டணி வீழ்த்தும். அதற்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழரின் உழைப்பு மிக முக்கியமான பங்காற்றும்.
நன்றி சார்.
நன்றி.